திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலை பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, மே மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் பார்த்துட்டிங்கன்னா குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி. குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் காலபுருஷனுக்கு தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு வரார். எல்லாருக்குமே ஓரளவு நல்லா இருக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கும் அப்படிங்கிறதையும், இப்போ இந்த மே மாதம் அப்படிங்கிறது பாருங்க, சனி பகவான் நல்ல இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்சி வீட்டுல இருக்கார். அதே போல செவ்வாய் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு மைனஸாக இருந்தாலும் ஒவ்வொரு ஜாதகத்துக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு. அதே போல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 14ஆம் தேதி வரைக்கும் உச்சத்துல இருக்கிறதுனாலையும் இந்த கிரக சேர்க்கை எல்லாமே சேர்ந்து நம்மளுடைய ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் முழு பலனாக நாம இந்த பதிவுல பார்க்கலாம். மிதுன ராசிக்குண்டான மே மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மிதுன ராசிக்கு பாருங்க, இந்த மாதம் உங்களுடைய ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புதன் அவரே 4ஆம் அதிபதியும் ஆகிறார். அவர் 10ஆம் தேதி வரைக்கும் நீசமாகிறார், நீச நிலையில இருக்கார். 10ஆம் தேதிக்கு மேலதான் 11ஆம் வீட்டுக்கு வரார். அதனால மிதுன ராசி நேயர்கள் 10ஆம் தேதிக்கு மேல எந்த பிளானிங்காக இருந்தாலும் செயல்படுத்துங்க. அதே போல 10ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் உண்டு, அம்மா சார்ந்த பிரச்சனைகள் உண்டு, வீடு வண்டி வாகனங்கள் யோகங்கள் சார்ந்த பிரச்சனைகள் உண்டு. அதனால மிதுன ராசிக்காரர்கள் 10ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு அதிக லாபங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஏன்னா 11க்கு வரார், லாபஸ்தானத்துக்கு வரார். அப்போ 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் 11ஆம் வீட்டுல நிக்கிறதுனால கண்டிப்பாக 11ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு நல்ல பீரியட் அப்படிங்கிறது உண்டு. அடுத்து உங்களுடைய 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பாருங்க, இப்ப இருக்கக்கூடிய வீடு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் வீட்டுல இருக்கார், உச்சத்துல இருக்கார். 3ஆம் அதிபதி உச்சத்துல இருந்ததுன்னா உங்க கூட பிறந்தவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். அதே போல முயற்சி கைவிடாம செய்யக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக ஏற்படும். அடுத்தது பாருங்க, அவர் 12க்கு போயிடுவார். அப்போ விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். 3ஆம் அதிபதி மறைவு ஸ்தானாதிபதி 12ஆம் வீட்டில் போய் மறைந்தால் விபரீத ராஜயோகம் நிச்சயமாக ஏற்படும். அடுத்து உங்களுடைய மூன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் வந்து உங்களுடைய ராசிக்கு 14ஆம் தேதி வரைக்கும் 11ல இருக்கிறார். அப்போ லாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். எப்படி இருந்தாலும் பாருங்க, ராசி அதிபதி மறையிறதுனால முயற்சிகள் கொஞ்சம் தடையாகலாமே தவிர ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு லாபங்கள் வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கறது அமைப்பு. அடுத்து உங்களுடைய சூரியன் 14ஆம் தேதிக்கு மேல 12க்கு வரார். அப்போ மறைவு ஸ்தானாதிபதி மறைகிறார். அப்போ விபரீத ராஜயோகம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். நிச்சயமாக இந்த காலகட்டங்கள்ல 14ஆம் தேதிக்கு மேல உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சூரியன் குரு சேர்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் பெயர் புகழ் மதிப்பு அப்படிங்கறத கொஞ்சம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து உங்களுடைய ராசிக்கு 5 மற்றும் 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுடைய ராசிக்கு 11ல இருக்கார் 19ஆம் தேதி வரைக்கும். 5ஆம் அதிபதி 11ல இருந்தால் குழந்தைகள் மூலமாக லாபங்கள், குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும். அதே போல 5 குடையவர் 11ல இருந்தா குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள், குடும்பத்துக்கு என்னெல்லாம் அவங்க ஆசைப்படுறாங்களோ அதெல்லாமே வாங்கி கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அடுத்தது அவரும் 12க்கு போறார். அடுத்தது உங்களுடைய ராசிக்கு 6 மற்றும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பாருங்க உங்களுக்கு ராகுவோட சேர்ந்து 10ல நிக்குது. அப்ப 6ஆம் அதிபதி ராகுவோட சேர்ந்ததுன்னா கடன், நோய், வம்பு வழக்குகள் இருக்கும். அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. அப்ப 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் 10ல இருக்கிறதுனால இந்த காலகட்டங்கள்ல தொழில் சார்ந்த எந்த விஷயத்திலையும் புதியதாக எதையும் தலையிட வேண்டாம். அதே போல உங்க தொழில்ல ஏதாவது ஒரு புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, புதிய ப்ராடக்ட் வந்து நீங்க அறிமுகப்படுத்துறது, இது எல்லாமே இந்த காலகட்டங்களை கொஞ்சம் குறைத்துக் கொள்வது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அடுத்து உங்களுக்கு குரு பகவான், குரு பாருங்க 7 குடையவராகி 12ல மறையிறது, பாதகாதிபதி மறைகிறார், யோகம்தான். ஆனா 10ஆம் அதிபதி மறைகிறார். அப்போ இந்த மே மாதம் 1ஆம் தேதி குரு மாறுறதுனால இந்த வருடம் ஓரளவு உங்களுக்கு பெருசா எதுவும் பண்ணாதீங்க, நார்மலா பண்ணிட்டு இருங்க. என்ன இருக்கோ அதை மட்டும் கொண்டு போயிட்டு இருங்க. ஏன்னா 12ல குரு மறைஞ்சா ஆன்மீக செலவு நிறைய பண்ணுவீங்க, கோவில் தீர்த்த யாத்திரைகள் நிறைய போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத காட்டுது. அப்போ இந்த மாதம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் ஒரு 50% தான் நல்லா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. பெரியதாக புதியதாக எதையும் செய்ய வேண்டாம். என்ன இருக்கோ அது மட்டும் நார்மலா கொண்டு போய்க்கோங்க. ஒரே ஒரு பிளஸ் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சூரியன் வந்து உச்சமா இருக்கிறார், அதாவது 14ஆம் தேதி வரைக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் ஏதாவது ஒரு விஷயங்கள் இருந்ததுன்னா கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஆனா இருந்தாலும் இந்த மாதம் கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது பெஸ்ட் அப்படிங்கிறது தான் உண்மை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.